நடக்குங்கிற சந்தோஷத்துல நீ வந்திருக்க. நடத்தி தாரேன்டா, கவலை வா. வெற்றி மாலை கொடு வேலைக்கிழமைமா. ஏய் சிலையா,
இந்தாங்க.
கண்ண முடிக்கடா. இந்தா வீடு வாசலை காப்பாத்தி தர, கடனை தீர்த்து தர, எந்த வழியிலையும் உனக்கு பணம் கிடைக்கும். வேண்டிய சந்தோஷம். எல்லா விதியவும் புரிந்தவன் நான். ஆபத்தில் காப்பாற்ற. யாகத்துக்கு வந்து சேரு 17ஆம் தேதி. யாகத்துக்கு ஒரு அம்மா பொம்பளை பிள்ளை யாருக்கு இருக்குதுல்ல? வாங்க. அடுத்த பயத்தில் திண்டுக்கல் வாக்கா. செல்லம்மா கிள்ளிடுவேன், உள்ளதெல்லாம் சொல்லிடுவேன். என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு? பக்கத்துல வா. கண்ணை மூடி உட்காரு, நிமிர்ந்து உட்காரு. 2.75 ஆண்டுகளுக்கு முன்னால மாந்திரிகம் செய்வனை சொந்தமான சில குறைபாடுகள் நடந்து உடல்நிலைகளும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு இன்று வரை தீராத வேதனையை உன் குடும்பம் அனுபவித்து வந்து கொண்டு இருக்கிறது. இதற்காக சில கோவில்களிலும் சில வாக்கு சொல்லும் இடங்களிலும் தெளிவான விடை வேண்டும் என்பதற்காக முயற்சித்தும் எந்த விடைகளும் நடக்கவில்லை. உயிர் மிஞ்சுமா உடல் மிஞ்சுமா என்ற கேள்வி உன் உள்ளத்தில். காதல் நீங்கெல்லாம் திண்டுக்கல்ல, வத்தலக்குண்டு திண்டுக்கல் மாவட்டமா? ஏ அப்பா, விவரமா இருக்கிறீங்களே எல்லாரும். அதனால உன் கணவனுக்கு ஆபத்து இல்லாம ஆரோக்கியத்தை கொடுத்து எழுப்பி விட்டா போதுமா? இந்த கனியை சாப்பிட சொல். இந்த 2 கனிகளை அறுத்து தலையிலிருந்து உச்சிலிருந்து உள்ளங்கால வரை தேய்ச்சி வெந்நீர் விட்டு குளிக்க சொல். ஒரு உஷார் கிடைக்கும். மீண்டும் என்னைய வந்து பார், தெளிவடைவார். சென்று வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் குடும்பமே எனக்கு எதிரியா இருக்குன்னு கேட்டு வந்தவங்க.
வரலாம் பெரியவர். உங்க பொண்டாட்டி உங்களுக்கு எதிரியா இருக்காளா? பரவாயில்லையே, வாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? 3 ஆண்டு காலங்களாகவே குடும்பத்தில் இந்த குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு.
ஏக்கா அமைதியா இருங்க.
இந்த நிலையிலிருந்து மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு வேதனை. உழைத்த முதல்கள் எல்லாமே அனுபவித்து செலவழிக்காமல் அனுபவிக்காமல் அழிவு ஏற்பட்டது போல நஷ்டங்கள். இப்போதைக்கு மனவேதனையும் தேவையில்லாத விசாரணைகளும் தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர தெளிவு கிடைக்கவில்லை. காரணம் வாங்குவோம். உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி, கலகத்தில் வருவது தான் நீதி. வேற என்ன வேணும் இப்போ? பையனுக்கு வயசு எத்தனை? இன்னொரு தடவை கால் பண்றோம். மனநிலைகளை பற்றி பையனுக்கு ஆராய்ந்து பார்த்தீர்களா? மனநிலைகளை பற்றி ஆராய்ந்து பார்த்தீங்களா? பார்க்கணும். அவனை குணமாக்கி தெளிவு பண்ணி தரேன். 3 முறை என்னை வந்து பார்க்கணும். காலையில் என்னை பார்த்து போகணும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் கல்யாணம் முடித்தும் என் வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு சொல்லி ஒரு பெண்ணடியால் கேட்கிறார். காரணம் சொன்னான். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா? அழக்கூடாது. கால் அவன் குடும்பத்திலே உன் வீட்டுக்குள்ள போன உடனே மூதேவி பிடிச்சி அடக்கிறத மாதிரி அப்படி சோர்வு உணர்வும் நிம்மதி இல்லாத நிலையும் ஏண்டா இங்க இருக்கோம் அப்படிங்கிற எண்ணமும் உனக்கு ஓடிக்கிட்டு. இந்த நிலைகளுக்கு காரணம் இது எதுவும் கிரக கோளாறுகளா, இல்ல அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எதுவும் மாறுபாடு வச்சு எங்களை திட்டி திமிரி எதுவும் குழப்பம் பண்றாங்களா, இதுல உள்ள உண்மையான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துக்குள்ள காலில் விட்டுவான். இதற்கிடையில உனக்குன்னு அந்த குடும்பத்துல யாரும் சப்போர்ட் கிடையாது. உன் வீட்டுக்காரருடைய மனதை பார்த்தேன், சும்மா உன்கிட்ட பேசுவானே தவிர அவனுடைய மனநிலைகள்லாம் கொஞ்சம் மாறுபட்டு குழப்பமான நிலைகள்ல இருக்கு.
இல்ல, என் பேச்ச கேட்கறதே இல்ல.
அதனால உன் வாழ்க்கை ஓடுமா ஓடாதாங்கிற ஒரு மன வருத்தமும், ஏண்டா இப்படி வந்து லாக் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு குழப்பமும், நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம போய் சுமையாக இருந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் உயிரோடவே இருக்கேன், இந்த பிள்ளையவும் காப்பாற்றணும், வேற வழி இல்லைங்கிற வேதனை தான் உன் மனசுல. உண்மையா இல்லையா?
ஆமா.
கால் நீ எந்த மைத்த புடுங்கிற சாமியை வேணாலும் பாரு, என்ன ஒருத்தன் ஒண்ணு கிழிக்க முடியாதும்பா உன் புருஷன். அவன் மனத்தை மாத்தே அசிங்கமா ஏற்கக்கூடிய எண்ணம் அவன் உள்ளத்துல இருக்க, அந்த உள்ளத்தை திருத்தி உன்னோட மகிழ்ச்சியா வாழ வைக்கிறேன். உன் வீட்டுக்குள்ள எந்த செய்வன விவர கோளாறுகளும் வராது. தைரியமா இரு, கவலைப்படாத. பணம் வேண்டாமா? அதுதானே முக்கியம். கருப்பசாமிக்கு நான் கூப்பிடாம யாரும் வரக்கூடாது.
அரோகரா.
கல்யாணம் சொந்தமா கேள்வி கேட்டு வந்தது ஏன்? யாரெல்லாம் வந்து இப்ப யாரெல்லாம் வந்து வேலெடுத்து சூழெடுத்து விளையாடி வந்தவா, என் வினையறுத்து அருள் கொடுத்து அருளாகி நின்றவா, வீர வாழ்வு தந்தவா, வா வா வா.
ஓம் என்னும் மந்திரத்தை தந்தையின் சிந்தைக்கு தந்தவா, ஏரகத்து மலையினிலே இறைவனாகி நின்றவா, அகமகிழ வந்தவா வா வா வா. பழனிக்கு போயிருக்கியாடா? எத்தனை முறை போயிருக்க? கால் வந்துட்டு வா. உங்க முப்பாட்ட 2 முன்னாடி முடிச்ச வேண்டாம், உண்மையா? பக்கத்துல வா. அத மாதிரி இந்த மகனுக்கு லேட் ஆகுது கல்யாணத்துல. ஆனா இவன் இருதார யோகம் உடையவன். அதனாலதான் முருகப்பெருமானை பத்தி பாட்டு பாடினேன். ஏரகத்து மலையில் நின்றவன் ஆண்டியின் கோலம். ஆனா திருப்பரங்குன்றத்தில் நின்றதோ தெய்வானையை மணமுடித்த கோலம். தக்கலையில் நின்றதோ வள்ளியை மணமுடித்த கோலம். பழமுதிர் சோலையில் நின்றதோ வள்ளி தெய்வானையோடு காட்சி தந்த கோலம். அந்த இருதார யோகமுடைய முருகப்பெருமானுடைய அனுசரணையும் செவ்வாய் என்ற கிரகம் கலத்தரஸ்தானத்தில் வலிமை பெற்றும் இருப்பதனால் இவன் இருதார யோகமுடையவன் என்பது பொருளாகும். ஆனா ஒரு மனத்தளவுல பழகி ஒரு தாரம் அதுல கழிஞ்சிடுது. அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையை நிலைக்க வச்சு நிம்மதியா வாழ வச்சு தரேன். வைகாசி விசாகத்துக்கு மேல் திருமணம் இவனுக்கு நிர்ணயமாகும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறப்பான், முருகா அப்படின்னு பேர் வைக்கணும். காலம் இங்க இன்னைக்கு என்ன வாக்கோ அதை மட்டும் கேட்கணும். புரியுது? ரொம்ப எடுத்து வாடா. இடுப்பு பக்கத்துல வலிக்க ஏண்டா ஏண்டா வலிக்குது? இனி வலிக்காது, போ, நல்லா இருக்கு. கல்யாணத்தை முடிஞ்சு சந்தோஷமா இருக்கும். வா, வெற்றி உண்டு. வா மகளே, இந்தா உன் குடும்பமெல்லாம் உயர்ந்தாச்சு. இனி மன கவலை இல்லை. தொட்டது தொடங்கும், துணையாக நான் இருப்பேன். சென்று வா. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள என்னையா நடக்கு? எனக்கு விளக்கம் தெரியலையா? காலில் விழுந்து வரலாம். 3 கேள்விகள் கேட்டுக்கலாம். என்னெல்லாம் வேணும்? யாருக்கெல்லாம்?
வீட்டுக்குள்ள பிரத்தியாரால் செய்வினை செய்யப்பட்டு மனநிலைகளும் பணங்களும் பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் உள்ளவர்களால் மனக்குழப்பமும் நோயும் பிணியும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையிலிருந்து மாற்றி உங்களை வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்? அதான் நோயும் பிணியும் கிடக்குன்னு சொல்லிட்டேன். வெற்றியாக்கி தந்துருந்தேன். 60 நாட்கள் பொறுமையா இருக்கணும். கால் வந்துட்டுவாங்க. திண்டுக்கல் எல்லை சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? என்ன சொத்துனே
திண்டுக்கல்.
பிரச்சனை நடக்கா? வா இந்தாப்பா, செய்வனையை தீர்த்து தந்தாச்சு, நிம்மதியா இருப்பா. வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும், எல்லாமே சரியாயிடும். வா.
வணக்கம், நான்
அடுத்த பயிற்சியில் என்னன்னு சொன்னா, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி 2 பேர் இருக்காங்க. ஒருத்தருடைய உழைப்பு, ஆம்பளையுடைய உழைப்பு சரியா இருந்தா பொம்பளை கஷ்டப்பட மாட்டான். ஆனா ஆம்பளையுடைய வருமானமும் உழைப்பும் சரியில்லை, எல்லாம் நானே பார்த்து சீரழிய வேண்டியது இருக்கு.
சின்னமனூர்.
நீ யார் யார் தம்பி? உன் பொண்டாட்டி எங்க?
இல்லைங்க, ஆமாம்.
நான் கேட்ட கேள்வி என்ன, நீ வந்திருக்கிறது என்ன?
இந்த தொழில் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடக்கிறது.
என்னடா சொத்து தம்பி? உங்க எண்ணில நான் இருக்கிற கருப்பசாமி கால் வந்துட்டு. என்ன சத்தம்? ரயில் ஓடுற சத்தம் எங்கப்பா இருக்கு? பக்கத்துல. கால் வந்துட்டு. ரயில்வே கேட்ட சாத்துறது மாதிரி சத்தம் கேட்டுச்சா? என்ன புரிஞ்சிய நீங்க? இப்போ உன் இடத்துக்கு உனக்கு அந்த உரிமையை கரெக்டாக வாங்கி தரணும். அந்த மனநிலைகள் அடிக்கடி மாறுது, நீ ஏமாந்துக்கிட்டு இருக்க. ஒரு புடியா பிடிச்சி வாங்கி தந்தா போதுமா? கண்ண முடிப்ப. ஏ தம்பி, இந்தா நீ நினைக்கிற மாதிரி உனக்கு அமைஞ்சிடும். வெற்றியாகி தரேன், கடனை தீர்த்து தரேன். ஒரு புல் சரக்கோட வந்து என்னைய காணும் சொன்னா வலி வாங்கி தந்துட வேண்டியதானே. சாமி, எனக்கு இருக்கிற பிள்ளையில ஒரு பிள்ளைக்கு நான் கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோம்னா என் கவலையெல்லாம் தீர்ந்துரும் ஐயா. கால் கரெக்டா? டேய், ஆ கரெக்டு. உண்மை இதுதான். எத்தனை பிள்ளைங்கப்பா? ஏற்கனவே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சாச்சா? இன்னொருத்தன் பாட்டு சத்தம் கேட்கும். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் என்னோடு உன்னோடு, எங்கே நீயோ. எல்லா பையனும் லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிப்பான். மாற்றி தர முடியாது, மாற்றி தரணுமா? ஏன் அவனுக்கு அவனையும் கல்யாணம் முடிச்சு வச்சானே நம்ம வேணுங்கிற தாயே சற்று பொறுமையாக இரு. கால் வந்துட்டு வா, உள்ளே மனசை மாற்றுவோம். கால் வந்துட்டு வாசலிலே பின்பும் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாழ்க்கையில காதல்ல தோத்து போயிட்டாமா வாழ்க்கையில ரொம்ப விரக்தியும் வேதனையும் இருக்கும். உன் பிள்ளைய நீ காதலிட்ட இருந்து பிரிக்க சொல்றியே, அவன் மனசு வருத்தப்பட்டா எப்படி தாங்கிறது? முதல்ல தாங்கிக்கலாம், கல்யாணம் முடிச்ச ஒரு பிரிச்சாச்சுன்னா தாங்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். அவன் விரும்புகிற பொண்ணு நம்ம மதத்து சாமியை கும்பிடுற பொண்ணா தெரியலையே, அது வேற லைன்ல உள்ளதாக தெரியுது. கால் வந்துட்டு அடிச்சு விட்டுருவோம். வா. துங்கமும் துணையும் போச்சு, சுடுசோறு நெய்யும் போச்சு, என்ன போச்சு? பாலு கசந்தாச்சி, படுக்கையும் நொந்தாச்சி. மகனை கொஞ்ச நேரம் நின்றுட்டு என் கால் விரலை பிடிச்சிக்கோ, ஒரு கையை நல்லா பிடிச்சிக்கோ. ஐயா இந்தா தானா வெறுத்து ஓடியாந்துருவான். அப்படி ஏற்றி ஓடு, கவலைப்படாத. என்ன வார புதன்கிழமை என்னை வந்து பாரு. ஜெயிச்சுவா ஓடு. வாப்பா அண்ணே கால் வந்துட்டு வானே, குண்டு குண்டு இருக்கல்ல, கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வி கேட்ட பிறகு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதுக்கு தான் சொல்ல மாட்டோம்ல. நான் தான் நான் கெட்டிக்காரம்ல, என்ன சொல்றீங்க? எங்கேயும் கிடாய் வெட்ட வேண்டி இருக்கா? கிடாய் எங்கேயாவது வெட்ட வேண்டி இருக்கா? என்னைக்கு வெட்டுவீங்க?
கருப்பசாமிக்கு இன்னும் ஒரு கடாய் வெட்ட வேண்டி இருக்க. கால் வந்துவாங்க. ஒரு கடாய் கிடைச்சா கல்யாணம் மாணவரே சௌக்கியமா? என்ன வேணும் உங்களுக்கு? கல்யாணம் நடக்கணும். முதல் கல்யாணம் முடிச்சவர் எப்படி இருக்காரு? இருக்கானே. பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. வீட்டுக்குள்ளேயும் பேர காணலிய. உலகம் சுத்து வாரி வேணா? அதான் உலகம் சுத்து வாரி மாதிரி இருக்கான். தம்பி முடிச்சிருந்தியா?
அவனா விரும்பி ஒரு பொண்ணு.
அவளே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோமா?
நான் சொல்லி மீறி அவன் விருப்பப்பட்டாலே பொண்ணு.
அந்த கல்யாணம் ஒரு 3 மாதத்துல நம்ம தீர்மானம் ஆக்கிடுவோம். அடுத்து வரக்கூடிய லீவு கல்யாண லீவு. கால் விட்டுருவான். அவனுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான். என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும். அவன் ரொம்ப ஐஸ்வர்யமா இருப்பான். இந்தா மகிழ்ச்சியா எல்லாம் நடக்கும். ஜெயிச்சு வாப்பா. நான் இருக்க கூட மாதம் மாதம் என்னை வந்து பாரு. இந்தா மகளே, சந்தோஷப்படு, புண்ணியமாயிரு, போயிட்டு வா. இன்னொரு கார்டு வாங்கி தரேன் போ. இன்னும் 2 முறை நீதிமன்றம் சென்று வந்த பிறகு எல்லா தெளிவுகளும் கிடைக்கும். விடை தானா வரும், தானா வரும். சொல்ல சொல்லுங்க, வர வைக்கிறேன். ஜட்ஜ்மெண்ட் வந்து பேச்சுவார்த்தையில் தான் நடக்கும்.
அன்னைக்கு அவன் வந்து பேசினான்.
பேச வைக்கிறேம்மா. வாங்க, பக்கத்தில் வாங்க. நான் சொல்கிறத மட்டுமே கேட்டுக்க. சுவாமி சரணம். சரி,
என்னோட சர்டிஃபிகேட் வந்து கொண்டு வந்து காணோம்.
கண்ண மூடுமா? இப்போ இருக்கிற வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, பழைய வீட்டில் இல்லை. போயிட்டு வாங்க, கிடைச்சிரும்.
அவர் கணவன்.
அடுத்து பேசுவோம், அதை பற்றி அடுத்து பேசுவோம். காணொளி மகாசக்தி சுரூபா பேசுவோம். அடுத்து கம்பம் எல்லை. என் வீட்டுக்காரருடைய மனமும் திருந்தணும், என் பிள்ளையனுடைய லைஃப்பும் நல்லாகணும்னு கேட்டு வந்தவங்க. ஓடுறான் பாரு, சாடுறான் பாரு, தெளிக்கிற மாதிரி கால் வந்துடலாம். இல்லை இல்லை, மனசு அங்கே போகலை, மனசு அங்கே போகலை.
இந்தியா என்றொரு நாடுண்டு, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. ஏலத்துக்கும் உனக்கும் தொடர்பு இருக்கா? இப்போ அந்த செடிகள்லாம் பட்டு போய் பிரச்சனை இல்லாமல் பிரயோஜனம் இல்லாமல் கிடக்குதா? கால் வந்துட்டு வா. உன் மகனையும் திருத்தணும், உன் மன்னவனையும் திருத்தணும். அதானே? புருஷ மனசு திருந்திரும், பையை இழுத்து கொண்டு வந்துருவோம். மகன் கொஞ்சம் போன பக்கமே போக விட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வேறொரு நட்பான கொஞ்சம் அவன் மண்டை திரும்பி போய் குழம்பி போய் இருக்கு. அங்கிருந்து அவனை பிரித்து வெளியே கொண்டு வந்தா போதும்ல. கால் வேற என்னம்மா வேணும்? இந்தா
இங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கும்.
ரெண்டு வரையும் உன் கூட இனிமையாக வாழ வச்சு தரேன். உன் பிள்ளைக்கு கல்யாணத்தையும் நடத்தி தரேன். மனோ தைரியமாக இரு. என்னை தொடர்ந்து பார்த்துக்கோ. வரக்கூடிய யாகத்துக்கு வந்து சேரும்.